செல்பி எடுக்க முயன்ற தாயும் மகளும் அதிவேக ரயிலில் மோதி பரிதாப மரணம். ஆப்பிரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிடில் பேராபத்து, சூழலியலாளர் ஐங்கரநேசன் எச்சரிக்கை. அரிசி இறக்குமதி மூலம் சுங்கத்திற்கு நானூற்று முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. அரசியல் வாழ்க்கை தொடர்பில் புத்தகம் எழுதுகிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைது. எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரிப்பு. பத்து வீதி விபத்துக்களில் பதிமூன்று பேர் மரணம். இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மரணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அனுராதபுரம் ரயில் நிலையத்துக்கு அருகில் கை தொலைபேசியில் செல்ஃபி எடுக்க முற்பட்ட தாயும் மகளும் ரயிலில் மோதி பரிதாபமாக உயிரிழந்தனர். அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க வந்த மகளும் தாயுமே இவ்வாறு உயிரிழந்தனர். இரத்தனபுரி பிரதேசத்தில் இருந்து அனுராதபுரத்துக்கு வந்த இவர்கள் அனுராதபுர ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிவேக ரயிலின் முன் கை தொலைபேசியில் செல்ஃபி எடுக்க முற்பட்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றது. ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆப்பிரிக்க பெரும் நத்தைகள் ஏற்கனவே இங்கே அவதானிக்கப்பட்ட போதும் இப்போது இவற்றின் பெருக்கம் அதிகமாக காணப்படுகிறது. பச்சை பயிர்களையெல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போது கட்டுப்படுத்த தவறின் விரைவில் பேராபத்துக்கள் விளைவிப்பவையாக இவை அமையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் சூழலியலாளர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சில பிரதேசங்களில் இன்னும் பல வகையான அரிசிகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகை மூலம் இலங்கை சுங்கத்துக்கு இறக்குமதி வரியாக நானூற்றி முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட அறுபத்தேழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி மூலம் இந்த வருமானம் கிடைத்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய அரசியல் வாழ்க்கை தொடர்பான சுயசரிதை ஒன்றை எழுதும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கம்பஹா மாவட்டத்தின் பியகம தொகுதி ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்திருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்தார். கடந்த ஐம்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி தவிர்ந்த நாடாளுமன்றத்தின் ஏனைய அனைத்து பதவிகளையும் அவர் வகித்திருந்தார். அத்துடன் இலங்கை பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியுற்று வங்குரோத்து அடைந்த நிலையில் இந்த நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்று மிக குறுகிய காலத்தில் இலங்கையை பொருளாதார சரிவிலிருந்து மீட்டெடுத்த திறமையான அரசியல் தலைவராக ரணில் விக்ரமசிங்கே பாராட்டப்படுகிறார். ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் தற்போதைக்கு சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார சொற்பொழிவாளராக அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் தன்னுடைய கடந்த ஐம்பது வருடகால அரசியல் வாழ்க்கை குறித்த சுயசரிதை ஒன்றை எழுதும் முயற்சியில் அவர் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைதாகினர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கோப்பாய் மத்தி பகுதியில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி இடம்பெறுகிறது என யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இருவரை கைது செய்ததுடன் அவர்களிடமிருந்து பத்து லிட்டர் சட்டவிரோத மதுபானத்தையும் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட சட்டவிரோத மதுபானத்துடன் கைது செய்யப்பட்ட நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்தார். வயல்கள் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடங்களில் பணியாற்றுவோர் மற்றும் எலிகள் அதிகளவில் நடமாறும் இடங்களில் உள்ளவர்கள் இந்த நோய் தாக்கம் ஏற்படும் அபாயம் அதிகமாகும் என அவர் குறிப்பிட்டார். இதற்கான நோய் எதிர்ப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற பத்து வீதி விபத்துகளில் பதிமூன்று பேர் மரணமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு, ஹட்டன், சீதுவ, பின்னதுவ, மாரவில, ஹம்பலாந்தோட்டை, மிரிகான, கம்பளை, கெட்டிபொல, கெபிட்டிகொலாவ் ஆகிய பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த வீதி விபத்துக்கள் இடம்பெற்றதாகவும் இதில் நான்கு பாதசாரிகள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் நான்கு நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்னம் வயது அறுபத்தி ஏழு என்பவரே இவ்வாறு காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இவர் ஐந்து பிள்ளைகளின் தந்தையாவார். இவர் கடந்த நான்கு தினங்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரை நேற்று யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் கூறினர். அவரின் சடலம் மீறாத மரண பரிசோதனை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடல்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதிலேயே அறுபத்தி மூன்று வரை நீடித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி ஏ எச் எம் எச் அபேரத்னவின் கையொப்பத்துடன் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வைத்தியர்கள் ஓய்வு பெறும் வயதிலேயே அறுபத்தி மூன்றாக அதிகரிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. அதிக எண்ணிக்கையான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேற்படி காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து மூன்று லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Hatton மல்லியப்பூ பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட பஸ்ஸின் சாரதி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிகிச்சை பெறும் வைத்தியசாலைக்கு சென்ற பதில் நீதவான் வைத்தியர்களிடம் அவரின் நிலைமை தொடர்பில் விடயங்களை கேட்டறிந்த பின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாவலப்பிட்டியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான சாரதி இந்த விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் மல்லியப்பூ பகுதியில் தனியார் பேருந்தொன்று இருபது அடி பள்ளத்தாக்கில் வீழ்ந்து நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளானது. விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததோடு நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்தனர். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவில் வீதியால் நடந்து சென்றவர் மீது கனரக வாகனம் மோதியும் மற்றும் கனரக வாகனத்தில் மோட்டார் சைக்கிள் மோதியும் ஏற்பட்ட இரு வீதி விபத்துகளில் இருபது வயது இளைஞர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இதில் கனரக வாகன உரிமையாளர் மற்றும் சாரதி இருவர் உட்பட மூன்று பேரை தாங்கள் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் உள்ள வெள்ளக்குட்டி சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் பிற்பகல் இரண்டு மணியளவில் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நகர் பகுதியை நோக்கி பிரயாணித்து கனரக வாகனம் வீதியை கடக்க முயன்ற ஒருவர் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் மட்டக்களப்பு நாவல்கேணியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய சிவனேஸ்வரன் என்பவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவத்தின் பின்னர் கனரக வாகன சாரதியை போலீசார் கைது செய்தனர். அதே நேரம் மாமாங்கம் கோவில் வீதியில் சனிக்கிழமை இரவு பத்து மணியளவில் மோட்டார் சைக்கிள் பிரயாணித்த ஒருவர் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வீதியை செப்பனிட பயன்படுத்தும் கனரக வாகனத்துடன் மோதியதை தொடர்ந்து படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது உயிரிழந்தார். தேசிய பாடசாலைகளில் வெற்றிடமாக உள்ள இலங்கை கல்வி நிர்வாக சேவை தரம் ஒன்று அதிபர் பதவி வெற்றிடங்களை நிரப்புவது தொடர்பான விசேட அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அரச சேவை ஆணைக்குழுவின் கல்வி சேவை குழுவின் பணிப்புரைக்கு அமைவாக இலங்கை கல்வி சேவையின் தரம் ஒன்று உத்தியோகத்தர்களிடமிருந்து அந்த பாடசாலைகளில் உள்ள வெற்றிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். இந்த விடயத்தில் அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது. இவ்வாறு பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போதுள்ள அரசமைப்புக்கு பதிலாக புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என்கின்ற உறுதிமொழி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். புதிய அரசமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படும். நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசமைப்புகளின் போது மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை. எம்மால் கொண்டுவரப்படும் அரசமைப்பு மக்கள் அனுமதி கிடைத்ததாக இருக்க வேண்டும். அதற்குரிய பணிகளுக்காகவே மூன்று வருடங்கள் என கால எல்லை குறிப்பிடப்பட்டிருக்கலாம். கடந்த கால யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதை செய்வதற்கு எதிர்பார்க்கிறோம். சில வேளை மூன்று வருடங்களுக்கு முன்னர் கூட அது நடக்கலாம் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் சீர்குலைவடைந்திருக்கும் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்துவதை இலக்காக கொண்டு மேல் நீதிமன்ற வழக்கு விசாரணை செயன்முறையை மறுசீரமைத்தல், ஊழல் மோசடிகளை கட்டுப்படுத்தல் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தை மறுசீரமைத்தல் ஆகிய மூன்று பிரதான விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். இவ்வாறு ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி anurakumara dissanayakவிடம் வலியுறுத்தல் விடுத்துள்ளது. நாட்டுக்கு சர்வதேச ரீதியாக அங்கீகாரம் கிடைத்தாலும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் இதுவரை தீர்க்கப்படவில்லை என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அலுவலகத்தை திறந்து வைத்து நேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதற்கமைய அடுத்த வருடம் முதல் கிராமங்களை அபிவிருத்தி செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி தெரிவித்தார். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக தற்போதைய அரசாங்கத்தால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு மாத்திரம் கொடுப்பனவுகளை வழங்குவது நியாயமற்றது என ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு தேவையுடையோரின் பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதை விட அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் அரசாங்கம் சலுகைகளை வழங்க வேண்டும் என அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அதன்படி அனைத்து மாணவர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.